பாம்பாடும்சோலை தேசிய பூங்காவில் வனத்துறை சுற்றுலா பயணிகளுக்காக நடைமுறைப்படுத்தும் ட்ரக்கிங் அனைவரையும் கவர்ந்து வருகிறது. இயற்கை அழகுடன் காடுகளை குறித்து தெரிந்து கொள்ளும் விதத்தில் வனத்துறை இந்த வாய்ப்பை தயார் செய்துள்ளது.
பாம்பாடுச்சோலை தேசிய பூங்காவில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாலை உள்ளது. கிரேட் எஸ்கேப் சாலை என்பதுதான் இதன் பெயர். 1942இல் மெட்ராஸ் பட்டணத்தில் விமானத்தின் வழியாக வெடிகுண்டு வீசப்பட்டது. தொடர்ந்து பிரிட்டிஷ்காரர்கள் சாலை அமைக்க வேண்டும் என்ற திட்டம் தீட்டினர். கொச்சிக்கு வந்தடைவதற்கு தான் கொடைக்கானலில் பெரிஜானில் இருந்து வட்டவடை டாப் ஸ்டேஷன் வழியாக சாலை அமைத்தது. ஆனால் இந்த சாலை கடந்து வரக்கூடிய பகுதி பின்பு கொடைக்கானல் செஞ்சுரியாக அறிவித்ததை தொடர்ந்து தமிழ்நாடு எல்லைப் பகுதியில் உள்ள வனத்துறையினர் இந்த சாலையை தடை செய்தனர். அன்று முதல் இந்த சாலை வழியாக உள்ள பயணமும் தடைபட்டது. ஆனால் கேரள எல்லைப் பகுதியில் இந்த சாலை வழியாக நடப்பதற்கான வசதிகள் வனத்துறை சோலா நேச்சர் என்ற பெயரில் தயார் செய்துள்ளது.
നമ്മുടെ ഇവിടുത്തെ പാമ്പാടുംചോല നാഷണൽ പാർക്കിൽ ഒരു പ്രധാന പ്രോഗ്രാമാണ് ട്രക്കിങ്. നമ്മൾ ട്രക്കിങ് നടത്തുന്നത് നമ്മുടെ എസ്കേപ്പ് റോഡ് വഴിയാണ്. എസ്കേപ്പ് റോഡെന്ന് പറഞ്ഞാൽ ബ്രിട്ടീഷുകാർ രണ്ടാം ലോകമഹായുദ്ധകാലത്ത് നിർമ്മിച്ച ഒരു റോഡാണ്. കൊച്ചിയും മദ്രാസുമായിട്ട് ബന്ധപ്പെടുത്താൻ വേണ്ടി നിർമ്മിച്ച റോഡാണ്. അതിപ്പം റോഡ് ബ്ലോക്കാണ്. ഇപ്പം നമ്മുടെ ട്രക്കിങ് മാത്രം കുറച്ച് 4 കിലോമീറ്റർ ദൂരത്തേക്ക് ട്രക്കിങ് മാത്രമാണ് നടത്തുന്നത്. ട്രക്കിങ് രണ്ട് തരത്തിലുണ്ട്. ഒന്ന് പോളാരിസിൻ്റെ സവാരിയും ഒന്ന് കാൽനടയായിട്ടും പോകാൻ പറ്റും. പോളാരിസ് സവാരിക്ക് ഒരാൾക്ക് ഒരു ട്രിപ്പിന് 2000 രൂപ. പിന്നെ അഡീഷണൽ വരുന്ന ഒരാൾക്ക് അതിൻ്റെ ചെറിയ ചാർജ് വരും. പിന്നെ നടന്നു പോകുന്നതിന് ഒരാൾക്ക് 300 രൂപ വെച്ചാണ് ഈടാക്കുന്നത്. വളരെയധികം ആൾക്കാർ വിദേശികൾ ഉൾപ്പെടെ വരുന്നുണ്ട്. ഇത് നമ്മുടെ ഷോല ഫോറസ്റ്റിൽ കൂടെ തന്നെയാണ് യാത്ര ചെയ്യുന്നത്. അപ്പം ഷോലയിലുള്ള മരങ്ങൾ കാണാനും എല്ലാ വന്യജീവികളെയും സുരക്ഷിതമായ രീതിയിൽ അടുത്ത് കാണാനും സാധിക്കുന്ന ഒരു ട്രക്കിങ്ങാണ്.
மூணாறிலிருந்து வட்டவடைக்கு செல்லக்கூடிய சாலையில் டாப் ஸ்டேஷன் சோதனை சாவடியிலிருந்து சோலா நேச்சர் வாக் ஆரம்பிப்பது. போத்தின் கண்டம் வரை தொடரக்கூடிய பயணத்தில் காட்டு மாடுகள் உட்பட உள்ளவைகள் அதிக அளவு காணலாம். லோ ஹவுஸ், அபூர்வமான நீலகிரி மார்டின், பல்வேறு வகையான பறவைகள், வனவிலங்குகள் உட்பட உள்ளவைகளை பார்க்கலாம். இரண்டு காடுகளையும் இணைக்கக்கூடிய மர பாலத்தின் வழியாகவும் பயணம் செய்ய வாய்ப்புகளும் உள்ளன. சுற்றுலா பயணிகள் இளைப்பாறுவதற்காக இளைப்பாறும் நிலையங்களும் இங்குள்ளது. 5 கிலோமீட்டர் தூரமுள்ள ட்ரெக்கிங்கு 300 ரூபாய் தான் கட்டணம். இயற்கையை நேரடியாக சென்று பார்த்து அதை அழகை ரசிக்கலாம் என்பது இதன் தனி சிறப்பு. S Selvaraj, news bureau, Adimali.